இருக்கும் வரை இரத்த தானம், இறந்த பின் கண் தானம். பேராவூரணி கோக்கனட் சிட்டி இன்ஸ்பயர் லயன் சங்கம் பேராவூரணி ஏ we are Dhanalakshmi jewellers Madurai Aravind கண் மருத்துவமனை இணைந்து மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்க நிதி உதவியுடன் மாபெரும் முழுமையான இலவச கண் சிகிச்சை முகாம். முகாம் நடைபெறும் நாள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை எட்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை. இடம் ஆர் என் டி திருமண மகால், அரசினர் மருத்துவமனை எதிரில், பேராவூரணி. கண்புரை நோயாளிகள் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். அவர்களுக்கு உள்விழி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து அனைத்தும் இலவசம். அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு ஒரு மாதம் கழித்து மறுபரிசோதனை இலவசமாக செய்யப்படுகிறது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கண் விழித்திரையில் முன் அறிகுறி இல்லாமலேயே பார்வை இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. இம்முகாமில் கலந்து கொண்டு பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கண்ணீர் அழுத்த நோய் நாற்பது வயதிற்கு மேல் ஒருவித அறிகுறியும் இல்லாமல் கண் பார்வையை பாதிக்கும் வாய்ப்புண்டு. இந்த முகாமில் தங்களது கண்ணீர் அழுத்தத்தை பரிசோதனை செய்து கொள்ளலாம். குழந்தையின் கண்ணோய், பிறவி கண்புரை, மாறுகண், பிறவி கண்ணீர் அழுத்த நோய் மற்றும் மாலைக்கண் ஆகிய நோய் உள்ள குழந்தைகளை இம்முகாமிற்கு அழைத்து வந்து கண் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து உள்ளவர்களுக்கு கண் கண்ணாடிகள் சுமார் ரூபாய் முன்னூறு விலையில் முகாம் நடக்கும் இடத்திலேயே கிடைக்கும். கண்புரை நோயாளிகள் கவனத்திற்கு: உயர் ரத்த அழுத்த நோய், ஆஸ்துமா, சர்க்கரை நோய், இதய நோய் அல்லது உடம்பில் வேறு ஏதேனும் தொந்தரவு இருந்தால் அருகில் உள்ள பொது மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கண்புரை அறுவை சிகிச்சை செய்து கொள்ள தகுதி சான்றிதழ் மற்றும் மருந்து மாத்திரைகளுடன் முகாமிற்கு வர வேண்டும். மேலும் மாற்று சேலை வேஷ்டியுடன் வரவும். இம்முகாமிற்கு வரும்போது உங்கள் முகவரி சான்றின் நகலை, அதாவது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது ரேஷன் கார்டு, தொலைபேசி எண் கொண்டு வந்து சீட்டு பதியும் இடத்தில் கொடுக்கவும். என்றும் மக்கள் சேவையில் பேராவூரணி கோகனட் சிட்டி இன்ஸ்பயர் லயன்ஸ் சங்கம் பேராவூரணி மற்றும் ஏவிஆர் தனலட்சுமி ஜுவல்லர்ஸ். பங்கு கொள்வீர், பயன் பெறுவீர்.